வணக்கம். நான் சர்வதேச சட்ட உரிமைகள் மற்றும் மனித நீதி சபை அமைப்போட மாவட்ட தலைவருங்க, கோவை மாவட்ட தலைவர். தற்போது பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை கண்டித்து அந்த மக்கள் உயிரிழந்த 28 மக்களுக்கும் மௌனஞ்சலி செலுத்துவதற்காக இங்கே நாங்கள் வந்திருக்கோம். இந்த பயங்கரவாத தாக்குதலுங்கிறது பார்த்தீங்கன்னா எதன் அடிப்படையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இது மதத்தின் அடிப்படையில் அவங்க செஞ்சதாக ஒரு குறியீடு சொல்கிறாங்க. இது மதம் கடந்து, ஏன்னா வன்முறையை வச்சே ஒரு விஷயத்தை வந்து இப்போ ஜம்மு காஷ்மீர் இஷ்யூ ஆகட்டும் எதாக இருந்தாலும் வன்முறை வச்சு தான் அவங்க செயல்படுத்தணுன்ட்டு இருக்காங்க. இதில் அப்பாவி பொதுமக்கள் மேலே தாக்குதல் நடத்துறதுங்கிறது வந்து மிக கொடூரமான ஒரு விஷயம். இந்த மாதிரி ஒரு கொடூரமான விஷயத்துக்கு நம்ம இந்திய நாடு வந்து இப்போ தக்க பதிலடி வந்து கொடுத்துட்ருக்கு. இந்த பதிலடி தாக்குதலில் கட்டாயம் நம்ம இந்தியா வெற்றி பெறணும். இந்த பயங்கரவாதிகளுக்கு மிக கொடூரமான தண்டனை கிடைக்கணும். அப்போ தான் இந்த உயிரிழந்த மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்ப்பாக இருக்கும். ஸோ இதை கண்டித்து தான் இங்கே ஆர்ப்பாட்டம் பண்ண வந்திருக்கோம்.